அதைத்தான் பவுலடியார் உணர்ந்து பேசுவார். எங்கள் எல்லா தகுதியும் அந்த கடவுளிடமிருந்தே வருகிறது. அவரே தமது திரு அவையின் பணியாளராகும் அந்த அழைப்பை கொடுத்தார், பணி செய்வதற்கான தகுதியை கொடுத்தார், பணி செய்வதற்கான அத்துணை அருளையும் ஊக்கத்தையும் அந்த கடவுள் தாமே எங்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லுவார். பிரியமான சகோதர திருத்தொண்டர்களே, அப்படித்தான் அந்த கடவுள் உங்களை அழைத்திருக்கிறார். இனி என்னாலும் நீங்கள் அவருக்கு சொந்தம், அவருக்கு மட்டுமே சொந்தம். இந்த கடவுளை மட்டுமே நம்பி, அந்த கிறிஸ்துவை மட்டுமே உள்ளத்தில் என்னாலும் நிறைத்து அவர் காட்டக்கூடிய பாதையில் அவரது பணியாளர்களாக வாழ்வதற்கான அந்த பெரும் கடமை உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது இந்த நாளில் என்று உணர்கிறேன். அந்த கிறிஸ்து இன்று உங்களை மூன்று நோக்கங்களுக்காக அனுப்புகிறார். முதல் நோக்கமே என்னாலும் அவரோடு இருப்பதற்குத்தான், உலகத்தோடு அல்ல. உலகத்து மாந்தர் என்று நாம் நினைக்கக்கூடிய பெரிய மனிதர்களோடு அல்ல, கடவுளின் மக்களோடு இருப்பது கடவுளோடு இருப்பதற்கு சமம் என்றாலும் கூட கடவுளோடு என்னாலும் இருப்பதற்கு. தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தையில் நோவா குறித்து பேசுகிற தொடக்க நூல் ஆசிரியர் சொல்லுவார், நோவா கடவுளோடு நடந்தார் என்று. கடவுளோடு நடந்தார், கடவுளோடு இருந்தார். அத்தகைய வாழ்வுக்கு அந்த கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். நற்செய்தி அறிவிக்க உங்களை அந்த கடவுள் தாமே அனுப்புகிறார் என்று உணர்கிறோம். உங்களை அழைத்ததும் அந்த கடவுள்தான், உங்களை தெரிவு செய்ததும் அந்த கடவுள்தான், உங்களை இன்று தம்முடைய பணியாளர்களாக அனுப்பி வைப்பதும் அந்த கடவுள்தான் என்று நாங்கள் உள்ளத்தில் உணர்கிறோம். அந்த நற்செய்தியை பறைசாற்றுவதற்காக எசாயா இறைவாக்கினர் இதை ஆழமாக உணர்ந்து சொல்லுவார். கடவுள் எங்களை பெயர் சொல்லி அழைத்தார், அவர்தாமே எங்களை அனுப்பினார், எங்களை தமது உடன்படிக்கையின் அடையாளமாக்கினார். எதற்காக? ஏழைகளுக்கு நற்செய்தி சொல்வதற்காக, சிறைப்பட்ட மக்களுக்கு விடுதலை செய்தியை அறிவிப்பதற்காக, துயருற்ற மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக, மகிழ்ச்சியின் யூபிலி செய்தி அனு அறிவிப்பதற்காக அவர் எங்களை அனுப்பினார் என்று சொல்லுவார் எசாயா இறைவாக்கினர். ஆக இந்த கடவுள் தாமே உங்களை தேர்ந்தெடுத்தார். எசாயாவின் வார்த்தைகளை சொல்வதென்றால் உங்கள் தாயின் வயிற்றில் நீங்கள் உருவாகிற போதே, எரேமியா வார்த்தையில் சொல்வதென்றால் உங்கள் தாயின் வயிற்றில் நீங்கள் உருவாவதற்கு முன்பே, புனித பவுலடியாரின் வார்த்தைகளை சொல்வதென்றால் இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பே அவர் உங்களை தெரிந்தெடுத்தார், உங்களை தமக்கு சொந்தமாக்கி கொண்டார். உங்களை இந்த நாளில் அந்த கடவுள் தாமே கிறிஸ்துவின் பெயரால் அனுப்புகிறார் என்று உணர்கிறோம். இந்த வாழ்க்கை அடிப்படையிலேயே தீமையின் மீது அதிகாரம் கொண்டிருக்கிற வாழ்க்கை, தீமையை கண்டு அஞ்சுகிற வாழ்க்கை அல்ல.
தீமையை கண்டு ஒதுங்கிக் கொள்ளுகிற வாழ்க்கை அல்ல, தீமையோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொள்ளுகிற வாழ்க்கை அல்ல, தீமையை எதிர்த்து நிற்கிற வாழ்வு, அது உண்மைக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வு, நன்மையின் பாதையில் நடக்கிற வாழ்வு, எப்போதும் கடவுளின் பக்கம் நின்று கொண்டிருக்கிற வாழ்வு. அந்த வாழ்வுக்கு அந்த கிறிஸ்து உங்களை இந்த நாளில் அழைக்கிறார் என்றே நான் உணர்கிறேன். புனித பவுலடியார் சொல்வது போல பிலிப்பியருக்கு திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லுவார், கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருப்பதா. கிறிஸ்துவின் அதே மனநிலையோடு கிறிஸ்துவை போலவே இன்னொரு கிறிஸ்துவாக உங்கள் இறையாட்சி பணியை திரு அவையின் பணியாளராக செய்வதற்கான அந்த அருளை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அருள் வாழ்வின் முதல் நாளையே நாங்கள் இன்று உங்களோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக உங்களது தந்தை, உங்களுக்கு மிக பிடித்தமான புனிதர், எனக்கும் தனிப்பட்ட விதத்தில் பிடித்தமான ஒரு புனிதர் புனித பிரான்சிஸ் அசிசியார், அவரது மனநிலை என்னாலும் உங்களில் இருக்க வேண்டுமென அன்போடு வேண்டுகிறேன். புனித அசிசியாரிடம் காணப்படக்கூடிய மூன்று பெரும் பண்புகளாக திரு அவை ஒரு பெரிய பட்டியலையே கொடுக்கிறது. அந்த மூன்று பண்புகள், ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று மன சுதந்திரம், மூன்றாவது மன நிறைவு என்று. மன நிறைவு என்று தம் சீடர்களோடு தம்முடைய இறப்புக்கு முன்னால் ஒரு நெடிய உரையாடலில் ஈடுபட்டிருக்கிற இயேசு அவர்களுக்கு இரண்டு காரியங்களை தமது கொடையாக கொடுப்பதாக வாக்களிக்கிறார். ஒன்று, இந்த உலகம் தர முடியாத அமைதி. இன்னொன்று, இந்த உலகில் யாருமே உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாத மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கு சொந்தக்காரராக புனித அசிசியார் என்னாலுமே விளங்கினார் என்று பார்க்கிறோம். என்ன நிகழ்ந்தாலும் சரி, அந்த கிறிஸ்து தரக்கூடிய அந்த மகிழ்ச்சி என்னிடமிருந்து அகன்று போகாது என்கிற ஒரு மனநிலையிலே என்னாலும் வாழ்ந்தவராக பார்க்கிறோம். இந்த மகிழ்ச்சிக்கு இந்த உலகம் தேவையில்லை, இந்த உலகத்து சொத்து சுகம் தேவையில்லை, பிற மனிதரும் கூட தேவையில்லை. நானும் கிறிஸ்துவும் கிறிஸ்துவும் நானும் என்கிற இந்த வாழ்க்கையே போதும் என்று உணர்ந்து பெரும் மகிழ்வோடு வாழ்ந்த ஒருவராக பார்க்கிறோம். நான் தனிப்பட்ட விதத்தில் துறவியரிடையே பேசுகிறவோ சொல்லுவேன், துறவு வாழ்வின் அடிப்படையான குணநலனே மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக இருக்க இயலவில்லை எனில் ஒரு துறவியாக இருப்பதற்கான தகுதியை நாம் இழக்கிறோம் என்று சொல்லுவேன். ஆக இந்த உலகத்தில் எந்த மனிதரும் எந்த நிகழ்வும் எந்த தோல்வியும் எந்த ஏமாற்றமும் நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாத அந்த ஆழமான உள்ளார்ந்த மகிழ்ச்சி கொண்ட மனிதர்களாக அந்த பிரான்சிஸ் அசிசியாரை போல வாழ உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். இரண்டாவது, அசிசியாரிடம் விளங்கிய பண்பாக திருஅவை சொல்வது அவரிடம் விளங்கிய மன சுதந்திரம். ஏதோ ஒரு வகையில் நாம் அடிமைகளாக இருக்கிறோம். அடுத்த மனிதர்களுக்கோ, ஒரு சில சித்தாந்தங்களுக்கோ, ஒரு சில பழக்க வழக்கங்களுக்கோ, அல்லது ஒரு சில வித பலவீனங்களுக்கோ அடிமைப்பட்ட மனிதர்களாக வாழக்கூடிய நாம் மன சுதந்திரத்தோடு வாழ்வதற்கான அழைப்பை இந்த நாளில் பெற்றுக்கொள்கிறோம் என்றே உணர்கிறேன். மன சுதந்திரம், எதை செய்தாலும் அந்த கடவுள் தரக்கூடிய அந்த ஆற்றலோடு, கடவுளை மட்டுமே நம்பி மிகுந்த ஆற்றலோடு வல்லமையோடும் செய்வதற்கான ஒரு அழைப்பு என்று லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தோராவது இறைவார்த்தையில் ஒரு சிறு நிகழ்வை பார்க்கிறோம். ஒரு சிலர் பரிசேயர் வந்து இயேசுவிடம் சொல்லுகிறார்கள், ஏரோது உம்மை கொல்ல தேடுகிறான், எங்காவது போய் மறைந்து கொள், ஒளிந்து கொள் என்று. அதற்கு இயேசு சொன்ன பதிலாக பார்க்கிறோம், போய் அந்த குள்ள நரியிடம் சொல்லுங்கள், ஏரோது மன்னனாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், எனக்கு யார் அவன்? போய் அந்த குள்ளநரியிடம் சொல்லுங்கள், இன்றும் நாளையும் என் நற்செய்தி பணி தொடரும், நாளை மறுநாள் எனது நற்செய்தி பணி முடிவுறும். எனது வாழ்க்கை, எனது பயணம் அந்த கடவுள் வகுத்து கொடுத்தது. நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், எதற்காக அனுப்பினாரோ அதை நான் செய்து முடிப்பேன். என்ன சொல்ல வேண்டும் என்று கற்பித்தாரோ அதை சொல்லி முடிப்பேன். போய் அவரிடம் சொல்லுங்கள் என்று பேசக்கூடிய அந்த சுதந்திரம் மிகுந்த கிறிஸ்துவின் மனநிலை புனித அசிசியாரிடம் என்னால் விளங்கியது என்று பார்க்கிறோம். திருஅவை வரலாறை நெருங்கி படுத்தீர்களானால் நமக்கு புரியும். He was possibly the greatest rebel in the church. Greatest rebel, உண்மைக்கும் நன்மைக்கும் கிறிஸ்துவுக்குமான ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பாளராகவே விளங்கி திரு அவையை தூய்மைப்படுத்தியதில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்று திரு அவை வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த திரு அவை போகிற போக்கு சரியில்லை, அது கிறிஸ்துவிடமிருந்து விலகி போகிறது என்று சொல்லி கிறிஸ்துவை மையப்படுத்திய இன்னொரு திரு அவை வாழ்வுக்கு நமக்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக வாழ்ந்த வாழ்வு அவரது வாழ்வினில் அவரது செயல்பாடுகள் எல்லாமே மன சுதந்திரம் மிகுந்த செயல்பாடாக இருந்தது என்பது தான். மூன்றாவது அவரிடம் விளங்கிய ஒரு நல்ல பண்பாக நாம் பார்க்கிறோம் மன நிறைவு. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தையில் புனித பவுலடியார் சொல்லுவார், எந்த நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன். ஏனெனில் எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய, நன்மையானது எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு, துணிவு உண்டு என்று பேசுவதை பார்க்கும். அந்த துணிச்சல், அந்த ஆற்றல், அந்த மனநிறைவு புனித அசிசியாரிடம் நாம் காணக்கூடிய இன்னும் ஒரு மேலான பண்பு என்று பார்க்கும். கடவுள் போதும், கடவுள் மட்டுமே போதும். புனித அவிலா தெரேசம்மா சொல்லுவார்களே, காட் அலோன் சஃபிசஸ், கடவுள் மட்டும் போதும். புனித லூயிதே மான்ஃபோர்ட் சொல்லுவார், காட் அலோன், கடவுள் மட்டும்.
என்று வாழக்கூடிய ஒரு வாழ்வு அசிசியார் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவரது அடியொற்றி இன்னொரு அசிசியாராக வாழ அந்த கடவுள் இந்த நாளில் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார் என்று பார்க்கிறோம். துறவு வாழ்வுக்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக நாம் காணக்கூடிய அந்த அசிசியார் போற்றி பாதுகாத்த அந்த நல்ல பண்புகள், அந்த ஏழ்மை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட we call it a blessed poverty, ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு புனிதமான ஏழ்மை. அது எளிய உள்ளம் என்பது மட்டுமல்ல, ஏழைகளாகவே வாழ்வதற்கான அழைப்பு. பொருள் சேர்ப்பதிலும் பணம் சேர்ப்பதிலும் அதிகம் நாட்டம் காட்டக்கூடிய இந்த உலகில் கடவுளை மட்டுமே நம்பி, இந்த உலகத்து செல்வத்தை நம்பாது கடவுளை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஒரு ஏழை வாழ்வுக்கும் எளிய வாழ்வுக்குமான ஒரு அழைப்பு. இதை ஆசிர்வதிக்கப்பட்ட ஏழ்மையாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது ஹோலி ஒபீடியன்ஸ் என்று சொல்லுவார்கள். இறையாட்சி பணி என்று வருகிற போது நம்முடைய தலைவர்களுக்கு கீழ்ப்படிவது என்பதை ஒரு புனிதமான கடமை என்று பார்க்கிறோம், புனிதமான கீழ்ப்படிதல் என்று பார்க்கிறோம். ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய பாடலில் ஒன்றில் சொல்லுவார் இப்படி, Give me the strength never to bend my knees before insolent might. அதிகார திமிருக்கு முன்னால் மண்டியிடாத மன உறுதியை கொடு. ஆனால் ஏழைகளுக்கான பணி என்றால் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து பணி செய்வதற்கான அந்த மனநிலையும் எனக்கு கொடு என்று. ஆக கடவுளுக்காக அந்த புனிதமான கீழ்ப்படிதல் என்று உணர்ந்து கடவுள் காட்டக்கூடிய பாதையில் அவரது திருவுளத்தை ஏற்று பணி செய்வதற்கான அழைப்பு என்று பார்க்கும். மூன்றாவது இன்எஃபபிள் சேரிட்டி என்று சொல்லுவார். விவரிக்க முடியாத, விளக்கம் கொடுக்க முடியாத, அளவிட முடியாத பேரன்பை இந்த மாந்தர் மீது காட்டுகிறோம், கடவுள் மீது பாராட்டுகிறோம். அந்த அன்புக்கான அந்த அடையாளம் தான், அந்த அன்பின் வெளிப்பாடு தான் நமது கற்பு என்கிற அந்த வாக்குறுதி, வார்த்தைப்பாடு என்று பார்க்கிறோம். ஆக ஏழ்மையாக இருக்கட்டும், கீழ்ப்படிதலாக இருக்கட்டும், கற்பாக இருக்கட்டும், கடவுளுக்காகவும் கடவுளின் மக்களுக்கு பணி செய்வதற்காகவும் நாம் இந்த வார்த்தைப்பாடுகளை கொடுக்கிறோம் என்று பார்க்கிற போது அசிசியாரை போல நீங்கள் என்னால் வாழ முடியும் என்று நான் உணர்கிறேன் பிரியமானவர்களே. ஆக வாழுகிற காலமெல்லாம் அந்த கடவுளின் பணியாளர்களாக இருக்க போகிறீர்கள். கடவுளின் பணியாளர் என்ன செய்கிறார் என்று சொல்லுகிற போது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களது மனநிலையில் பார்த்தோம் என்றால் we are mediators of God experience. அந்த இறை அனுபவத்தை நம்முடைய மக்களுக்கு கொடுக்கிற அடிப்படையான கடவுளின் பணியாளர்களாக இருக்கிறோம். And we are the servants of God's mercy. கடவுளது இரக்கத்தின் பணியாளர்களாக இருக்கிறோம். கிறிஸ்து நம் தந்தையாம் கடவுளின் இரக்கத்தின் முகமெனில் நீங்கள் நான்கு பேரும் அந்த கிறிஸ்துவின் இரக்கத்தின் முகமாக மக்கள் மத்தியில் இறையாட்சி பணிபுரிய இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். And you are dispensers of God's grace.